ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளைச்சங்கத்தின் சார்பாக ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு மணி அளவில் திரு கிருஷ்ணசாமி அவர்களின் ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை மார்க்கெட் கீழ்ப்புறம் ஸ்ரீ அரச சக்தி விநாயகர் திருக்கோவில் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஊறுகாய் மற்றும் வடை ஆகியவை குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு பழவேசம் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள். தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மகாராஜன் ஒன்பது நான்கு எட்டு ஆறு இரண்டு எட்டு ஒன்று மூன்று ஏழு ஒன்று. நன்றி, வணக்கம்.